இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோபி தனது அம்மாவிடம் வீட்டிற்கு கிளம்ப பாக்கியா ஈஸ்வரியிடம் வந்து அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வர வேண்டாம் என்று சொல்கிறார். ஆனாலும் வந்து என்னுடைய பிள்ளையிற உயிரில் வந்து விளையாடாதே என்று மிகவும் வந்து எமோஷ்னலாக பேசி கோபியை வந்து வீட்டுக்கு அழைத்து செல்கிறார். கோபியும் அங்கிருக்கும் ராதிகாவை வந்து கணக்கெடுக்காமல் தனது அம்மா பிள்ளைகளுடன் வந்து காரில் வந்து செல்கிறார். இதன் போது பாக்கியாவையும் விட்டு விட்டு செல்கிறார்கள். அங்கே வந்த ராதிகா, இதற்கு தானே ஆசைப்பட்டீங்க, கோபி மேலே உங்களுக்கு பாசம் இருக்குது, அதனால் தான் ஹாஸ்பிட்டலில் இருந்து பார்த்து கொண்டீங்க, நடிக்காதீங்க என்று சொல்கிறார். இதை கேட்ட பாக்கியா, உங்களுக்காக நான் எங்கள் வீட்டில் வந்து சண்டை போடுறேன், எல்லாத்தையுமே வந்து நேரில் இருந்து பார்த்துட்டு நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து விளக்கம் சொல்ல முடியாது என்று பதிலடி கொடுத்து விட்டு செல்கிறார். அதன் பின்பு வந்து கோபியை வீட்டுக்கு அழைத்து சென்று அங்கே வந்து ஜெனியா ஆராத்தி வந்து தட்டு எடுக்குமாறு சொல்ல அதற்கு வந்து எதுவுமே தெரியாது என ஜெனி வந்து மறுக்கிறார்.
இதுக்கு பிறகு
பிறகு வந்து கோபிக்கு வந்து தானே வந்து ஆர்த்தி எடுத்து வந்து உள்ளே அழைக்கிறார். பாக்கியா அங்கே வரவும் கோபிக்கு வந்து சாப்பாடு தனியாக செய்து கொடுக்குமாறு சொல்ல, நீங்கள் தானே கூட்டிகிட்டு வந்தீங்க, நீங்கள் தான் அவரை பார்த்து கொள்ளணும், அவர் அந்த ரூமை விட்டு வெளியே வந்து எந்த நாட்டாமையும் பண்ணக்கூடாது என்று ஈஸ்வரியை வந்து திட்டி விட்டு செல்கிறார். மறுபக்கம் வீட்டுக்கு சென்ற ராதிகா அவர் தனது அம்மாவிடம் வந்து பாக்கியாவின் வீட்டுக்கு சென்றதாக கமலாவிடம் வந்து சொல்ல, கமலா வந்து நேரே பாக்கியா வீட்டுக்கு செல்கிறார். அங்கே வாசல்ல வந்து பாக்கியா நிற்க எல்லாரும் வந்து கூட்டு களவாணி தானே அப்படின்னு சொல்லி திட்டுகிறார். அதற்கு வந்து பாக்கியா எது கதைக்கிறதா இருந்தாலும் போய் ஈஸ்வரியுடன் கதைக்குமாறு வந்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.